அம்மா, எனக்கு தெரிஞ்சு இது வந்து நம்ம மேல உள்ள கோவத்தினால எடுக்க முடியுமா தெரியல. அவ எனக்கு வாழவே பிடிக்கலன்னு சொல்றா. என்னன்னே தெரியல. இருங்க விசாரிப்போம். காவியா, அண்ணா கோவப்படுவேன் தான் ஒத்துக்கிறேன். ஆனா இதனால வரையும் உன் மேல நான் கோவப்பட்டது கிடையாது. உன் மேலேயும் அம்மா மேலேயும் எனக்கு கோவமே வராது. இருந்தாலும் இன்னைக்கு நான் உன்னை அடிச்சிருக்கேன்னா நீ பண்ண காரியம் அப்படி. ஏன்டா யாரையும் லவ் பண்றியா என்ன?
ஆமா, நான் லவ் பண்றேன். என்னடி சொல்ற?
அம்மா நீங்க இருங்க, நான் பேசிக்கிறேன். யாருமா யாருமா அந்த பையன்?
அகிலன். என்னது, அகிலனை விரும்புறியா? அப்ப இவ்வளவு நாள் எங்களை எல்லாம் ஏமாத்திக்கிட்டு இருந்தீங்களா? நாங்களும் சின்ன பிள்ளைங்க ஏதோ பேசிக்கிட்டு இருந்துட்டு போதுங்கன்னு விட்டா கடைசியில எங்க தலையில இப்படி குண்டை தூக்கி போடுறீங்க?
கொஞ்ச நேரம் இருங்கம்மா, நான் அவள்கிட்ட பேசிட்டு இருக்கேன்ல. ஏம்மா அப்படி பண்றீங்க? கொஞ்ச நேரம் இருங்க, நான் பேசுறேன்.
என்னவோ பண்ணுங்க.
ஏய் பத்மா, வா, நீங்க போய் அம்மாவை சமாதானப்படுத்துங்க. சரி சூர்யா. காவியா, நீ உண்மையுமே அகிலனை தான் லவ் பண்றியா? அகிலனை தான் லவ் பண்றேன்னு நம்ம வீட்டுல எல்லார்ட்டையுமே சொல்லியிருந்தா எல்லாருமே ஓகே சொல்லியிருப்பாங்களே. அதை விட்டுட்டு நீ ஏன் தூக்கு போட்ட?
அண்ணா, நீ தானே நான் சொன்னேன்.
நானா? நான் என்ன சொன்னேன்?
அண்ணா, நீ தானே சொன்ன அகியும் பானுவும் லவ் பண்றாங்கன்னு. அதனாலதானே அந்த முடிவு எடுத்தேன். நீ சொன்னதுனாலதான்.
காவியா, அகிக்கும் எனக்கும் அவ ரொம்ப நல்ல ஃப்ரெண்டு. பானு அவளோட மேரேஜ் இன்விடேஷன் கொடுக்க தான் நம்ம வீட்டுக்கே வந்தா. நீ என்கிட்ட வந்து சும்மா தான் கேட்கணும்னு நினைச்சுக்கிட்டு நானும் விளையாட்டுக்குன்னா அவங்க ரெண்டு பேரும் லவ் பண்றாங்கன்னு சொன்னேன். நீங்க ரெண்டு பேரும் லவ் பண்றது எனக்கு எப்படி காவியா தெரியும்? அட்லீஸ்ட் நீ அகிக்கிட்ட ஏதாவது ஒரு தடவை கால் பண்ணி கேட்டிருக்கலாம்ல. இந்த விஷயத்துக்காகவா தூக்க மாட்டேன்னு என்னாலதான் நீ இந்த முடிவு எடுத்தியா காவியா?
அண்ணா அழாதண்ணா, நான் தான் தப்பா புரிஞ்சுக்கிட்டேன். எதா இருந்தாலும் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நான் நல்லா யோசிச்சு முடிவு பண்ணிருக்கணும். இனிமே இது மாதிரி தப்பு பண்ண மாட்டேண்ணா. நீ அழாதண்ணா, என்னை மன்னிச்சிருண்ணா.
எதா இருந்தாலும் ஃபர்ஸ்ட் என்கிட்ட கேட்டிருக்கலாம் காவியா. அப்படி இல்லைன்னா நீ லவ் பண்ற விஷயத்தாவது என்கிட்ட சொல்லியிருக்கலாம். நான் மத்த அண்ணங்க மாதிரியா உன்கிட்ட நடந்துக்கிறேன்? ஒரு ஃப்ரெண்டு மாதிரி தானே நடந்துக்கிறேன், உனக்கு பிடிச்ச மாதிரி தானே நடந்துக்கிறேன். அப்படி இருந்தும் நீ இப்படி ஒரு காரியம் பண்ணிட்டியே. நல்ல வேளை நான் வந்தேன், நான் வராம போயிருந்தா.
அண்ணா நீ அழாதண்ணா, நான் தான் சொல்றேன்ல, நான் இனிமே இது மாதிரி தப்பு பண்ண மாட்டேன். என்னை மன்னிச்சிருண்ணா, சாரிண்ணா.
இனிமே இது மாதிரி எந்த ஒரு தப்பு பண்ணாத. இங்கே இரு, நான் போய் அம்மா அப்பாட்ட கொஞ்ச நேரம் பேசிட்டு வந்துடுறேன்.
சரிண்ணா.
பத்மா, இப்ப எதுக்கு நீ இப்படி அழுதுட்டு இருக்க? அதான் சூர்யா போய் இப்ப காவியாவை காப்பாத்திட்டல, அப்புறம் எதுக்கு திரும்ப திரும்ப அழுதுகிட்டு இருக்க? அதான் ஒன்னும் ஆகல இல்ல.
நானும் அதை தாங்க சொல்றேன். ஏதாவது ஆயிருந்தா நல்ல வேளை சூர்யா பார்த்தான், இல்லைன்னா காவியாவை நம்ம உயிரோட பார்த்திருக்க முடியுமா? இப்படி ஒரு காரியத்தை பண்ணுவான்னு நான் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கலங்க.
பத்மா, திரும்ப திரும்ப ஏன் அதையே பேசிட்டு இருக்க? நடந்தது நடந்து முடிஞ்சிருச்சு. திரும்ப திரும்ப அதையே பேசாத. அதான் சூர்யா காவியாட்ட பேசிட்டு இருக்கான்ல, ஏதா இருந்தாலும் பேசி அவளை சமாதானம் பண்ணிடுவான். நீ எதுவும் கவலைப்படாத. இன்னும் நீங்க அழுதுட்டு தான் இருக்கீங்களா? அழாதீங்கம்மா, அதான் காவியாவுக்கு ஒன்னும் ஆகல இல்ல.
நல்ல வேளை சூர்யா, கரெக்டான நேரத்துக்கு நீ அவர் ரூமுக்கு போன. இல்லைன்னா என்ன ஆகுறது? என் பிள்ளைய நான் பார்த்திருக்க முடியுமா சொல்லு?
நீயும் பார்த்துக்கிட்டு தானே சூர்யா இருக்க. உனக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்து இப்போ வரையும் நானும் உங்க அப்பாவும் அவளுக்கு என்னென்ன வேணுமோ அவள் வாய் திறந்து கேட்கறதுக்கு முன்னாடி எல்லாத்தையும் வாங்கி வந்து வைக்கிறோமா இல்லையா? நான் கூட அடிக்கடி பேசுவேன். என்னைக்காவது உங்க அப்பா அவரை பேசியிருப்பாரா சொல்லு? அவ நினைக்கிறதுக்கு முன்னாடியே அவ கேட்கறது எல்லாத்தையும் வாங்கி வந்து வச்சுக்கிட்டு இருக்கோம். இதோ அவ இப்படி ஒரு காரியம் பண்ணியிருக்கா. அப்ப இப்ப வந்தவங்களுக்காக நம்மளையெல்லாம் விட்டுட்டு போறதுக்கு முடிவு பண்ணிட்டா. சரி அதெல்லாம் இருக்கட்டும் விடு. 10வது படிக்கும்போது பிள்ளைக்கு படிப்பை தவிர காதல் என்ன வேண்டி கிடக்குது சொல்லு? ஒழுங்கா படிச்சு ஒரு நல்ல மார்க் எடுப்போங்கிறத பார்த்தா இவன் என்னன்னா காதல் பண்ணிக்கிட்டு இருக்கா. சரி அப்படிதான் லவ் பண்றாளே, நம்ம கிட்ட வந்து சொன்னாளா? அவளும் ஒரு முடிவெடுத்து அவளும் ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்கா. நல்ல வேளை நீ பார்த்த, இல்லைன்னா நம்ம புள்ள உயிர் நம்ம கையில இருக்குமாடா?
அம்மா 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 டென்ஷன் ஆகாதீங்க. நீங்க டென்ஷன் ஆகி உங்களுக்கு முடியாம வந்துட போகுது. அதான் நடந்துருச்சு. இதுக்கப்புறம் அதை மாத்த முடியாது. திரும்ப போய் அவள்கிட்ட அதை பத்தி எல்லாம் பேசாதீங்க. நான் பேசி வச்சுட்டு தான் வந்திருக்கேன். நீங்க எதுவும் போய் பேசிக்கிட்டுலாம் இருக்க வேண்டாம். அப்புறம் நான் உங்கள்கிட்ட கொஞ்சம் பேசணும், அதுக்காக தான் இப்ப வெளியில வந்தேன்.
என்னடா உன் தங்கச்சி எதுவும் சொன்னாளா?
இல்லம்மா, காவியெல்லாம் எதுவுமே சொல்லல. நான் தான் உங்கள்கிட்ட கொஞ்சம் பேசணும், அதனாலதான். என்னப்பா சொல்லு. என்னப்பா, அகிலன் 2 வருஷமா நம்ம வீட்டுக்கு வந்துட்டு போயிட்டு தான் இருக்கான். அவனோட கேரக்டர் பத்தியும் உங்களுக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது நம்ம காவியாவை ஏன் அகிலனுக்கே கல்யாணம் பண்ணி கொடுக்க கூடாது?
என்னடா பேசுற நீ? இப்பதானே அவ 10வதே படிக்கிறா. அப்படி இருக்கும்போது நீ என்ன பேச்சு பேசிக்கிட்டு இருக்க? இதெல்லாம் காதலே கிடையாது முதல்ல.
காதல் எந்த வயசுல எப்ப யாருக்கு வரும்னா தெரியாதுமா. ஒருத்தவங்கள பிடிச்சிருச்சுன்னா அதுதாம்மா அவங்களுக்கு காதல் இந்த வயசுல. அதெல்லாம் நீங்க கண்டுக்காதீங்க. இவங்க கடைசி வரையும் இப்படியே இருந்தாங்கன்னா கண்டிப்பா இவங்களுக்கு மேரேஜ் பண்ணி வைப்பீங்கல்ல?
சூர்யா அதுக்கு இன்னும் வருஷம் இருக்குடா. அவ இப்பதான் 10வது படிக்கிறா. இன்னும் 11வது 12வது அதுக்கப்புறம் காலேஜ், இதெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் தானே அதை பத்தி பேசணும். இப்பயே பேசி மறுபடியும் அவன் மனசுல ஆசையை வளர்க்கணும்னு நினைக்கிறியா?
ஐயோ இல்லம்மா, நான் தங்கச்சி மனசுல ஆசையெல்லாம் வளர்க்கல. எல்லாம் ஒரு காரணமா தான் சொல்றேன். இப்ப சொல்லுங்க, உங்களுக்கு அகிலனை பிடிக்குமா பிடிக்காதா? அதை மட்டும் சொல்லுங்க.
அவன் நல்ல பையன் தான், எனக்கும் பிடிக்கும் தான். அதுக்காக இந்த விஷயத்துல நான் எடுத்தோம் கவுத்தோன்னு எந்த ஒரு முடிவும் எடுக்க முடியாது சூர்யா. எதா இருந்தாலும் நீ சொன்ன மாதிரி அவங்க கல்யாணம் பண்ற வயசு வர வரையும் பார்ப்போம். அதுக்கப்புறம் எந்த ஒரு முடிவும் எடுத்துக்கலாம்.
நீங்க என்ன சொல்றீங்க? எனக்கு நீ எடுக்கிற முடிவுல முழு சம்மதம்ப்பா. நீ என்ன சொன்னாலும் எனக்கு சரிதான். பா. அம்மா, அகிலனையும் வர சொல்லலாம். அவன்கிட்டயும் பேசுவோம். பேசி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் எந்த ஒரு முடிவும் எடுக்கலாம். சரியா?
சரி சூர்யா, அவனையும் ஃபோன் பண்ணி வர சொல்லு. எதா இருந்தாலும் அவன்கிட்டயும் ரெண்டு வார்த்தை பேசலாம்.
சரிம்மா. அஹி வந்துட்டான்னு நினைக்கிறேன்.
Hi uncle, hi aunty.
வா அகிலன்.
சூர்யா, காலையில தானே வந்துட்டு போனேன். திரும்ப கால் பண்ணி வீட்டுக்கு வாடான்னா என்னாச்சு? என்ன விஷயம்?
காவியா சூசைட் அட்டன் பண்ணிட்டாடா.
சூர்யா என்னடா சொல்ற? என்னாச்சுடா அவளுக்கு? இப்ப எங்க அவ?
சூசைட் அட்டன் பண்றதுக்கு காரணமே நான் தான்டா.
என்னடா சொல்ற? சரி முதல்ல அவ எங்க? நல்லா இருக்காளா? எங்கடா அவ?
இல்லடா, அவளுக்கு ஒன்றும் ஆகல. அவ நல்லா தான் இருக்கா. அவ ரூம்ல தான் இருக்கா. இப்போ அவளை இங்க கூப்பிட வேணாம்னு நினைக்கிறேன்.
கேடா, அவ சூசைட் பண்ற அளவுக்கு இப்ப என்ன நடந்துருச்சு? எதுக்காக இந்த முடிவு எடுத்தா?
அதை விட ஆகி, அதை பத்தி நம்ம அப்புறம் பேசிக்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னொரு முக்கியமான விஷயம் பேசணும். நீயும் காவியாவும் லவ் பண்றீங்களா?
உனக்கிட்ட இல்லைன்னு அசிங்கமா போய் சொல்ல எனக்கு இஷ்டம் இல்லை சூர்யா. ஆமா, நானும் அவளும் லவ் பண்றோம்.
நானும் அதை பத்தி பேசலாம்னு தான் உன்னை கால் பண்ணி வர சொன்னேன். உங்க லவ் பத்தி அம்மாட்டையும் அப்பாட்டையும் நான் பேசினேன். அவங்களும் உங்க லவ்வுக்கு ஓகேன்னு சொல்லிட்டாங்க. அதனால உங்க வீட்டுல பேசி உங்க ரெண்டு பேருக்கும் மேரேஜ் பண்ணி வைக்கலாம்னு சொல்றாங்க.
இல்ல, நான் அதை பத்தி இன்னும் யோசிக்கல. அவ முதல்ல படிப்பை முடிக்கட்டும். நான் அவ இப்படி ஒரு முடிவு எடுப்பான்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. நான் அது வரைக்கும் அவளோட பேச மாட்டேன். அவளும் என் கூட பேச வேண்டாம். சரி சூர்யா, நான் போயிட்டு வரேன்.
அகி, ஒரு நிமிஷம். அம்மா, நீங்க போய் தங்கச்சி தனியா ரூம்ல இருந்தா அவ கூட இருங்க. அப்பா நீங்களும் போங்க.
சரிப்பா.
சாரி த.
இல்லை அகி, உன் மேலே எனக்கு எந்த ஒரு கோவமும் இல்லை. கொஞ்சம் வருத்தம் தான். இதை நீங்கள் எங்கள்கிட்டயே சொல்லியிருக்கலாம். இப்படி ஒரு முடிவை அவ எடுத்துக்க வேண்டிய அவசியமே இல்லை.
அது வந்து
பரவாயில்ல அகி, நீ எதுவும் சொல்ல வேண்டாம். காவியா கிட்ட போகிறோம்ப்பா, ஏதாவதுனா கூப்பிடு.
ம் சரிம்மா.
சாரி மச்சான், எல்லாம் என்னாலதான்.
இல்லடா, உன்னால எல்லாம் இல்ல, எல்லாம் என்னாலதான். என்னை மன்னிச்சிரு அகி.
என்னடா சொல்ற? உன்னால என்ன பிரச்சனை?
ஆமாண்டா, நீயும் பானு வந்துட்டு போனதுக்கு அப்புறம் நீங்க ரெண்டு பேரும் இவ்வளவு க்ளோஸா பேசிட்டு இருக்கீங்களே என்னன்னு காவியா என்கிட்ட கேட்டா. அதுக்கு நீங்க ரெண்டு பேரும் லவ் பண்றீங்கன்னு நான் தான் அவள்கிட்ட சொன்னேன்.
ஓ, அதனாலதான் அவ என்கிட்ட கால் பண்ணி அப்படி பேசினாளா?
நீங்க ரெண்டு பேரும் லவ் பண்றீங்கன்னு எனக்கு தெரியாதுடா. தெரிஞ்சிருந்தா சத்தியமா அப்படி சொல்லியிருக்க மாட்டேன். எல்லாமே என்னாலதான்டா. ஐம் சாரிடா.
நீ சொன்னதை அவ எப்படிடா நம்பலாம்? என் காதல் மேல அவ வச்சிருக்க நம்பிக்கை அவ்வளவுதானா? இதனாலதான்டா சொன்னேன், இனிமே நான் அவளோட பேச மாட்டேன்.
இது தாண்டி நடந்துச்சு.
அடேங்கப்பா, பண்ற தப்பெல்லாம் பண்ணிட்டு இவ்வளோ கூலா உட்காந்துருக்கீங்க.
சரி அதை விடு, நம்ம விஷயத்துக்கு வருவோம்.
ம், என்ன?
ஃபர்ஸ்ட் நைட்டு தான் வேணாம்னு சொன்னேன். அட்லீஸ்ட் ஒரு கிஸ் கூட வாடி இல்ல.
ஆ, ஆசையை பாரா, எதுவும் இல்லை.
ஏய், நான் ரொம்ப பாவம்டி.
அப்படியா? அப்படி எதுவும் தெரியலையே.
ஆமா அதெல்லாம் இருக்கட்டும், நான் உன்கிட்ட கேட்க வந்ததே மறந்துட்டு பாரு. ஆமா, அவங்க ரெண்டு பேரும் லவ் பண்றது உனக்கு எப்படி தெரியும்? யார் சொன்னது?
அதை ஏன் கேக்குறீங்க? நேற்று நைட்டு.
ஓ, அப்ப ரெண்டு பேரும் பேசிக்கிட்டாங்களா? எனக்கு ரொம்ப சந்தோஷம். என்னாலதான் அவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டாங்கிற ஒரு கில்ட்டி ஃபீல் இருந்துட்டே இருந்துச்சு. இப்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கேன்.
சரி, அதெல்லாம் இருக்கட்டும். அவங்க ரெண்டு பேரும் பேசிட்டாங்க, எனக்கும் ஹாப்பி தான். இருந்தாலும் வீடு நைட்டு பூட்டி இருந்துச்சு, எப்படி அகி என்ன வீட்டுக்குள்ள வந்தாங்க?
நான் இந்த ஊர்ல வீடு கட்டினதுல இருந்து அவன் எப்பவுமே என் கூட தான் இருந்தான். இங்கதான் அவன் ஸ்டே பண்ணியிருந்தான். நம்ம ரெண்டு பேருக்கும் மேரேஜ் ஆனதுனாலதான் நம்மள டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு அவங்க வீட்டுக்கே போயிட்டான். அவன்கிட்டயும் ஒரு கீ இருக்கு. அந்த கீ வச்சுதான் வந்திருப்பான்னு நினைக்கிறேன்.
ஓ சரி சரி, நான் கூட பயந்துட்டேன் எப்படி உள்ள வந்தாங்களோன்னு. அப்புறம் உங்க தங்கச்சி லவ் பண்றதுல உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லையா? ஒரு சில பேர் தங்கச்சி லவ் பண்ணா ரொம்ப டார்ச்சர் பண்ணுவாங்க, அதான் கேக்குறேன்.
அவ வேற யாரையாவது லவ் பண்ணியிருந்தா மேபி நான் லவ் பண்ண வேணாம்னு அட்வைஸ் பண்ணியிருப்பேன். ஆனா அவ லவ் பண்றது அகிவாச்சு. அகின்னா எனக்கும் ஓகே தான், அம்மா அப்பாவுக்கும் ஓகே. அப்படி இருக்கும்போது நான் மட்டும் என்ன சொல்றதுக்கு? அதுவும் இல்லாம காவியாவும் அகியும் லவ் பண்றாங்க, அவங்களையே நம்ம பிரிச்சு வைக்கணும்.
எங்க அகியண்ணனே உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் போல இருக்கே.
ஆமா, அவன் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவன் என் உயிர் நண்பன்.
ம், சரி சரி சரி.
போன் அடிக்குது பாரு, போ போய் எடு.
ஆ, எங்க அம்மா தான் நினைக்கிறேன்.
அம்மா தான் கால் பண்ணிருக்காங்க. அம்மா சொல்லுங்கம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன் கமலி. நீயும் மாப்பிள்ளையும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கம்மா. அப்பா எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்களா? நல்லா இருக்காருமா. நாளையில இருந்து 7 நாளைக்கு நம்ம ஊர் கோயில் திருவிழா ஆரம்பிக்குதுமா. அதான் உங்களை கூப்பிடலான்னு கால் பண்ணேன். ஐ சூப்பர்மா. மாப்பிள்ளை தம்பி பக்கத்துல இருந்தா குடுமா, அவங்கள்ட்டையும் ஒரு வார்த்தை சொல்லிடுறேன். ஆ இதை கொடுக்குறேம்மா. அம்மா உங்கள்கிட்ட பேசணுமா?
சரி குடு, பேசுறேன்.
இல்ல நீங்களும் எங்க அம்மாவும் என்ன பேசுறீங்கன்னா நான் ஸ்பீக்கர்ல போட்டு தான் கேட்பேன்.
சரி சரி போடு, பேசுறேன்.
ஆ அம்மா கொடுத்துட்டேன், பேசுங்க. தம்பி.
ஆ ஹலோ சொல்லுங்க அத்தை.
எப்படிப்பா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேன் அத்தை. நீங்க மாமா எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
நாங்க நல்லா இருக்கோம் தம்பி. நாளையிலேருந்து நம்ம ஊர் கோயில் திருவிழா ஆரம்பிக்குது. நீங்களும் கமலியும் அவசியம் வரணும். ஒரு வாரம் விசேஷமா இருக்கும். நீங்க ரெண்டு பேரும் வரணுங்கிறது எங்களோட ஆசை.
சரி அத்தை, வந்துட்டா போச்சு. கண்டிப்பா நாங்க வர்றோம்.
ரொம்ப சந்தோஷம் தம்பி, நான் வச்சிடறேன்.
ஆ சரிங்க அத்தை.
என்னங்க உண்மையுமே நம்ம கோயிலுக்கு போக போறோமா?
ம் போலாம்.
ஒரு வாரம் வேலை செய்யாம எப்படி இருப்பீங்க?
அகிய பாத்துக்க சொல்லிட்டு போவோம். ரொம்ப அவசரமான வேலைன்னா நான் வந்துருவேன். ஓகேவா?
ரொம்ப தேங்க்ஸ்ங்க. எங்க நீங்க வரமாட்டீங்களோன்னு நினைச்சேன். I love you so much.
சொன்னா மட்டும் போதுமா?
வேற என்ன பண்ணணும்?
என்ன பண்ணாலும் எனக்கு ஓகே தான்.
சரி, ஊருக்கு வரேன்னு சொல்லி ஒத்துக்கிட்டதுனால ஒன்னே ஒன்று தரேன். அப்புறம் மறுபடியும் எல்லாம் கேட்கக்கூடாது, சரியா?
Okay okay.
சரி, கண்ணை மூடுங்க.
எதுக்கு கண்ணு மூடணும்? அதெல்லாம் முடியாது.
போங்க, நீங்க கண்ணை மூடினாதான் தருவேன்.
சரி சரி, நான் கண்ணு முடிக்கிறேன். என்னது இது? இதுக்கு தான் இவ்வளவு சீனா?
எவ்வளவு பெரிய விஷயம் பண்ணிருக்கேன், நீங்க என்னன்னா அவ்வளவுதானான்னு கேக்குறீங்க?
அடி ஒன்ன இப்ப மாட்டினியா?
ஏங்க என்னை விடுங்க.
நீ சொன்னதை கொடு, நான் போறேன்.
நைனா, நைனா, நைனா எங்க இருக்கீங்க? எனக்கு இல்லாம நைனா இவ்வளவு நேரம் தூங்கிட்டு இருக்காரு. எப்பவும் இவ்வளவு நேரம் தூங்க மாட்டாரு. நைனா, நைனா.
ஓ ஓ விடிஞ்சிருச்சா?
ஆமா நைனா, விழுந்துருச்சு. எனக்கு இல்லாம இன்னைக்கு என்ன இவ்வளவு நேரம் தூங்கிட்டு இருக்கீங்க?
ஓ என்னன்னே தெரியல சாருமா, உடம்பு ரொம்ப அசதியாவே இருந்துச்சா, அதனால விடிஞ்சதே தெரியல. நான் பாட்டுக்கு தூக்கிக்கிட்டு இருந்துட்டேன்.
என்னது ரொம்ப அசதியா இருந்துச்சா? நைனா உடம்பு எதுவும் சரியில்லைன்னா சொல்லுங்க, ஹாஸ்பிட்டல் போயிட்டு வருவோம். என்கிட்ட சொன்னா நான் கஷ்டப்படுவேன்னு நீங்க சொல்லாமலாம் இருக்காதீங்க.
என்னடாமா வயசாயிடுச்சுல, வயசானாவே அப்படிதான், கை கால் வலிக்கும், மூட்டு வலிக்கும், இதெல்லாம் சகஜம்தான்.
நைனா.
என்ன தங்கம் சொல்லு.
நைனா கதிரை எங்க இன்னும் காணோம்? எப்பவும் காலையிலே வந்துருவாள்ல.
சாருமா மணி எத்தனை இருக்கும்?
8 மணி இருக்கும்பா. ஏன்?
ஆமா நீ எப்ப எழுந்து தங்கம்?
நானும் இப்பதான்ப்பா எந்திரிச்சேன். எந்திரிச்சோடனே குளிச்சுட்டு உங்களை கிச்சன்ல போய் பார்த்தேன், அங்க இல்ல. அதுக்கப்புறம் வீடு புறாவும் தேடி பார்த்தேன், அங்கேயும் இல்ல. சரி தூங்கிட்டு இருக்கீங்களா என்னமான்னு தான் இங்க வந்து பார்க்கலான்னு வந்தேன். நீங்க என்னன்னா இவ்வளவு நேரம் தூங்கிக்கிட்டு இருக்கீங்க.
நான் என்ன இன்னும் சின்ன வயசு பையனாடா உடனே எந்திரிக்கிறதுக்கு? இருக்க இருக்க வயசாயிட்டு இருக்குல்ல, அப்படிதான் இருக்கும்.
சரிப்பா, நீங்க நல்லா ரெஸ்ட் எடுங்க, நான் போய் சமைக்கிறேன்.
அதெல்லாம் இருக்கட்டும், உன் போன் பாத்தியா?
ஏன்ப்பா கேக்குறீங்க? இன்னும் நான் காலையில எந்திரிச்சதுல இருந்து போனே பார்க்கல. எழுந்ததுமே குளிச்சுட்டு உங்களை தான் பார்க்க வந்தேன்.
நானும் தூங்க போறதுக்கு முன்னாடி எப்பவும் போல உன் ரூமுக்கு தான் வந்தேன். வரும்போது உன் போன் அடிச்சிட்டு இருந்துச்சு. எடுத்து பார்த்தா கதிர் 20 தடவை உனக்கு ஃபோன் பண்ணியிருந்தான்.
என்னப்பா சொல்றீங்க, 20 தடவையா?
ஆமாண்டா, நைட்டு 20 தடவை உன் ஃபோன் பண்ணியிருந்தான். சரின்னு உன் போனை கட் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் என் போன்ல இருந்து நான் கூப்பிட்டேன்.
ஆச்சுப்பா, அவனுக்கு உடம்பு எதுவும் சரியில்லையா என்ன? சரி வாங்க, நம்ம போய் பார்த்துட்டு வந்துடலாம்.
இல்ல இல்ல, அவனுக்கெல்லாம் உடம்பு சரியில்லாம இல்ல, அவன் நல்லா தான் இருக்கான். அவங்க அக்கா பையனுக்கு தான் உடம்பு சரியில்லையா, அதனால அவனும் அவங்க அம்மாவும் அவங்க அக்கா ஊருக்கு போறதா சொல்லி தான் உனக்கு ஃபோன் பண்ணியிருந்தான்.
ஓ அப்படியா, சரிப்பா சரிப்பா. நான் நைட் நல்லா தூங்கிட்டேன்ப்பா, அதனால போன் வந்ததே எனக்கு தெரியல.
அதான் நீ அசந்து தூங்கிக்கிட்டு இருந்த, அதனாலதான் உன்னை எழுப்பல, நானே அவனுக்கு கால் பண்ணி பேசினேன். அது மட்டும் இல்லாம அவன் நாளைக்கு தான் வருவானா உன்கிட்ட சொல்ல சொன்னான்.
என்னப்பா சொல்றீங்க, நாளைக்கு தான் வருவானா?
ஆமா, நாளைக்கு தான் வருவானா. ஆமா, இப்ப நீ எதுக்கு இப்படி பதற?
அப்பா இன்னைக்கு சண்டேப்பா, நான் இன்னைக்கு என் ஃப்ரெண்டை பார்க்க போவேன்னு உங்களுக்கு தெரியாதா?
ஆமா இல்ல, நான் சுத்தமா மறந்தே போயிட்டேன் பத்தியா. சரி சரி, போறதெல்லாம் ஓகே, நேரமா போயிட்டு வந்துரு, லேட் ஆகாத, ஓகேவா?
சரிப்பா, நான் போயிட்டு அவளை பார்த்துட்டு உடனே வந்துடுறேன்.
அப்பா எதுக்கு சொல்றேன்னு உனக்கு தெரியும். ஏன்னா நீ வர்ற பாதை ரொம்ப காடு, அது உனக்கே தெரியும்ல.
சரிப்பா, நீங்க சொன்ன மாதிரி நான் போன உடனே சீக்கிரம் வந்துடுறேன். சரி நீங்க ரெஸ்ட் எடுங்க, நான் போய் சமையல் பண்றேன்.
யாருமா வேணாடா, நானே பண்றேன், நீ இரு.
அப்பா நான் உங்கள்கிட்ட ஒன்று கேட்கவா?
என்னடாமா கேளு. அப்பாட்ட கேட்கறதுக்கு உனக்கு என்ன தயக்கம்? கேட்கலாமான்னு பர்மிஷன் எல்லாம் கேட்டுட்டு இருக்க, கேளு.
இல்லப்பா, நான் உங்களுக்கு ரொம்பவே கஷ்டம் கொடுக்குறேனப்பா.
என்னடா சொல்ற? நீ எனக்கு கஷ்டம் கொடுக்குறியா? என் தங்கம் எனக்கு என்னைக்கு கஷ்டம் கொடுத்துருக்கு?
அப்பா பொய் சொல்லாதப்பா, நான் உனக்கு கஷ்டமா தானே இருக்கேன். எல்லாரும் உனக்கிட்ட உன் பொண்ணு கல்யாணம் ஆகலையா, உன் பொண்ணு கல்யாணம் ஆகலையான்னு கேட்கும்போது உனக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்குல்ல. அப்படி பார்த்தா நான் உன்னை ரொம்பவே கஷ்டப்படுத்துறேன் தானேப்பா.
என்ன வர வர என் குட்டிமா ரொம்பவே யோசிக்கிறாங்க போல இருக்கே. சாருமா, அப்பா ஒண்ணு சொல்றேன் கேட்டுக்கோ. ஊர்ல உலகத்துல உள்ளவங்க என்னென்னமோ சொல்லுவாங்க, அதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்தா நம்ம வாழ முடியாது. அப்படி பார்த்தா நான் அதிர்ஷ்டசாலி தானம்மா, என் பொண்ணு என் கூட ரொம்ப நாள் இருக்கால்ல.
ஆமாப்பா, எனக்கும் சந்தோஷம் தான், உன் கூடவே இருக்கணும்னு தான் எனக்கும் ஆசை. ஆனாலும் மத்தவங்க அப்படி பேசும்போது நீ ரொம்பவே கஷ்டப்படுற மாதிரி எனக்கு தோணுதுப்பா.
அம்மா, யார் வாழ்க்கையில தான் கஷ்டம் இல்லாம இருக்கு? ஒரு சில பேர் சாப்பிடாமலே கஷ்டத்துல இருக்காங்க, ஒரு சில பேர் ட்ரெஸ் இல்லாம கஷ்டத்துல இருக்காங்க, ஒரு சில பேர் வீடே இல்லாம கஷ்டத்துல இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இதெல்லாம் என்ன கஷ்டம்டா? அதுவும் இல்லாம நீ என்ன கடைசி வரைக்கும் என் கூடவே இருக்க போற? கூடிய சீக்கிரமே உனக்குன்னு ஒரு பையனை பார்த்து உன்னை அவன் கையில புடிச்சு கொடுத்துட்டேன்னா அதுக்கப்புறம் எனக்கு என்ன, நான் ராஜா மாதிரி சந்தோஷமா இருப்பேன்.
ஆனாலும் நைனா, எப்ப இருந்தாலும் நீ என்னைய ஒருத்தன் கையில புடிச்சு கொடுக்கணும்னு ஒரு குறிக்கோளோட இருக்க, அப்படிதானே?
ஏண்டாமா உன்னையே எவ்வளவு நாள் பாத்துக்கிட்டு இருக்குது? என் பேர பிள்ளையெல்லாம் நான் பார்க்க வேண்டாமா? அதுதான் கொஞ்சம் வருத்தமா இருக்கு. உனக்கு என்ன ஒரு கல்யாணம் பண்ணி பார்க்கல, என் பேர பிள்ளைங்களை பார்க்கல, அதுக்குள்ளேயும் போய் சேர்ந்துடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் மட்டும்தான். மத்தபடி எனக்கு எந்த ஒரு கவலையும் இல்லடா.
அப்பா காலையில என்ன பேசிட்டு இருக்க நீ? அதுக்கு தான் நான் அந்த டாபிக்கே எடுக்கிறது இல்ல. சரி, நான் போய் சமையல் பண்ண போறேன். நீ கிச்சன் பக்கம் வரக்கூடாது. நீ குளிச்சுட்டு ரெஸ்ட் எடு. நான் உனக்கு சாப்பாடு செஞ்சு எடுத்துட்டு வரேன்.
வந்து வெங்காயம் காய்கறியாவது கட் பண்ணி தரேனே.
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், அதெல்லாம் நானே பாத்துக்கிறேன். டிஃபன் செஞ்சு நம்ம ரெண்டு பேரும் சாப்பிடுறோம். சாப்பிட்டு உனக்கு மதியானம் லஞ்ச் செஞ்சு வச்சுட்டு தான் நான் என் ஃப்ரெண்டை பார்க்க போறேன்.
சரிடா, சரி நீ போ, நான் போய் பிரஷ் பண்ணிட்டு குளிச்சுட்டு வந்துடுறேன்.
ம் சரிப்பா, என் செல்லப்பா.
என் தங்கம்.
உனதன்பை மனம் ஏங்கி உயிர் தினம் துடிக்குது. விழியோரம் மழை வந்து உன்னை தினம் நனைக்குது. உலகில் உறவா நீதான் என இருக்கிறேன். ஒரு நாள் உணர்வாய் என தினம் பொறுக்கிறேன். அம்மா நீ என்னோட அன்பாகி போனால்.